ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் தொன்னூற்று ஐந்து. புலம்பி என்ன பயன்? இரவில் எதிர்பாராத முறையில் தாக்கப்பட்டு சேனை அழிந்து போனதை பார்த்து யுதிஷ்டிரன் துக்கம் மேலிட்டு வெற்றி பெற்ற சமயத்தில் படுதோல்வி அடைந்து விட்டோம். மகாசூரனான கர்ணனுடைய தாக்குதலிருந்து தப்பின திரௌபதியின் புத்திரர்கள் நம்முடைய அஜாக்கிரதையினால் இப்போது பூச்சிகளைப் போல் மாண்டார்கள். பெரிய கடலை தாண்டிய வியாபாரக் கப்பல் முடிவில் சிறு வாய்க்காலில் கவிழ்ந்து போவது போல் நாசமடைந்தோம் என்றான். மக்களை இழந்த திரௌபதி தாங்க முடியாத சோகத்தில் மூழ்கி கிடந்தாள். தர்மபுத்திரனிடம் வந்து பாபியான அஸ்வத்தாமனை வீழ்த்த யாரும் இல்லையா என்று கதறினாள். திரௌபதியின் சொல்லை கேட்டதும் பாண்டவர்கள் உடனே புறப்பட்டார்கள். இங்குமங்கும் தேடி கங்கை நதிக்கரையில் வியாசர் பக்கத்தில் மறைவாக இருந்த அஸ்வத்தாமனை கண்டார்கள். பாண்டவர்களையும் ஜனார்தனனையும் கண்டதும் அஸ்வத்தாமன் மெதுவாக கீழே கிடந்த ஒரு துரும்பை எடுத்து, இது பாண்டவ வம்சத்தை முற்றிலும் அழிப்பதாக என்று மந்திரம் சொல்லி அஸ்திரத்தை விட்டான். அது சென்று உத்தரையின் கர்ப்பத்தை அடைந்தது. பாண்டவ வம்சம் அத்துடன் அடையாளமில்லாமல் அழிந்திருக்க வேண்டும். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தால் அந்த கர்ப்பத்திலிருந்த பிண்டம் காக்கப்பட்டது. அதுவே பரீட்சித்து ராஜனாக பிறந்து பாண்டவ வம்சத்துக்கு அடையாளமாக நின்றது. தன் தலையிலிருந்த ஜோதிமணியை எடுத்து அஸ்வத்தாமன் தோற்றதற்கு அடையாளமாக பீமனிடம் தந்துவிட்டு வனம் சென்றான். பீமன் அந்த மணியை திரௌபதிக்கு கொடுத்து, கல்யாணி, இந்த மணியை உனக்காக கொண்டு வந்தேன். உன்னுடைய புத்திரர்களை கொன்றவன் ஜெயிக்கப்பட்டான். துரியோதனன் கொல்லப்பட்டான். துஷ்சாதனன் இரத்தமும் என்னால் குடிக்கப்பட்டது. கடன்களை தீர்த்து விட்டேன் என்று பீமசேனன் சொன்னான். திரௌபதி அந்த மணியை வாங்கி யுதிஷ்டிரனிடம் கொடுத்து வணங்கி, குற்றமற்ற அரசர் இதை தம்முடைய முடியில் அணியத் தகுந்தவர் என்றாள்.
அஸ்தினாபுரத்தில் ஸ்திரீகளும் குழந்தைகளும் புலம்பும் சப்தம் எங்கும் நிறைந்தது. பல்லாயிரக்கணக்கான திக்கற்ற பெண்களை கூட்டிக் கொண்டு திருதராஷ்டிரன் யுத்த பூமிக்கு சென்றான். கோரமான குலநாசம் நடைபெற்ற அந்த குருக்ஷேத்திரத்தில் குருடான அரசன் நடந்து போனதையெல்லாம் எண்ணி புலம்பினான். புலம்பி என்ன பயன்? துக்கத்தை அடைந்தவனுக்கு மற்றவர்கள் சமாதானம் சொல்லி துக்கத்தை தீர்க்க முடியாது. அநேக அரசர்கள் உம்முடைய புத்திரனுக்காக உயிர் இழந்தார்கள். அவர்களுக்கும் இன்னும் மாண்டு போன மற்றவர்களுக்கும் கிரமமாக பிரேத காரியங்களை செய்விப்பீராக என்று திருதராஷ்டிரனை பார்த்து சஞ்சயன் சொன்னான். விதுரனும் திருதராஷ்டிரனுடைய சோகத்தை போக்க முயற்சி செய்தான். யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்களை பற்றி துக்கித்தல் தகாது. உடலை விட்டு பிரிந்த ஆத்மாக்களுக்குள் அண்ணன் தம்பி பந்துக்கள் என்கிற பரஸ்பர சம்பந்தம் ஒன்றுமில்லை. உம்முடைய மக்கள் உமக்கு உண்மையில் சம்பந்தப்பட்டவர்கள் அல்லர். தேக சம்பந்தம் மரணத்தோடு முடிந்து போகிறது. கண்ணுக்கு தெரியாத இடத்தினின்று வந்து மறுபடியும் கண்ணுக்கு தெரியாத நிலையை ஜீவன்கள் அடைகிறார்கள். அதற்கு ஏன் புலம்ப வேண்டும்? யுத்தத்தில் எதிர்த்து நின்று உயிர் துறந்த வீரர்கள் இந்திரனுக்கு அதிதிகளாயிருப்பார்கள். கடந்து போனதை பற்றி துக்கிப்பதனால் தர்மமோ இன்பமோ பொருளோ ஒன்றும் உமக்கு உண்டாக மாட்டாது. இவ்வாறாகவும் இன்னும் பலவாறாகவும் தத்துவங்களை எடுத்து காட்டினான். வியாசரும் திருதராஷ்டிரனை அன்போடு உபசரித்து, அருமை புதல்வா, உனக்கு தெரியாமலிருந்து நான் சொல்லி நீ தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுமில்லை. பிராணிகள் அனித்யம் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறாய். இந்த யுத்தம் பூபாரத்தை குறைக்கவே நேரிட்டது. பிரபுவான விஷ்ணு இதை பற்றி சொல்லியதை நான் நேரில் கேட்டிருக்கிறேன். ஆனபடியினால் இந்த யுத்தத்தை தவிர்க்க முடியவில்லை. இனி யுதிஷ்டிரனே உனக்கு மகன். அவன் பால் அன்பை உண்டாக்கி கொண்டு நீ உயிர் தரிக்க வேண்டும். சோகத்தை விடு என்றார்.
பிறகு யுதிஷ்டிரன் வந்தான். புலம்பிக் கொண்டிருந்த ஸ்திரீகளின் கூட்டத்தை கடந்து அவன் திருதராஷ்டிரனை அடைந்து வணங்கி நின்றான். சோகத்தினால் பீடிக்கப்பட்ட திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரனை கட்டி தழுவிக்கொண்டான். ஆனால் அந்த ஆலிங்கனத்தில் பிரீத்தி இருக்கவில்லை. பிறகு பீமசேனனையும் வா என்று திருதராஷ்டிரன் அழைத்தபோது வாசுதேவன் முன் யோசனையுடன் பீமனை விலக்கிவிட்டு இரும்பால் செய்யப்பட்ட பிரதிமை ஒன்றை கண்ணில்லாத திருதராஷ்டிரனிடம் நிறுத்தினான். திருதராஷ்டிரனுடைய கோபத்தை அறிந்து கண்ணன் இவ்வாறு செய்தான். கிழவன் இரும்பு மயமான அந்த பிரதிமையை பீமசேனன் என்று எண்ணி இரு கைகளாலும் தழுவிக்கொண்டான். கட்டி அணைத்து கொண்டிருக்கும் போது தன் மகனைக் கொன்றவன் இவன் என்று தாங்க முடியாத கோபம் திடீரென்று மேலிட்டு தன்னையும் அறியாமல் பிரதிமையை பலமாக கட்டி அணைத்து நொறுக்கியும் விட்டான். உடனே, ஆ, என் கோபம் ஏமாற்றி விட்டது, பீமன் இறந்தானே என்று திருதராஷ்டிரன் புலம்பினான். அப்போது கிருஷ்ணன் குருடனான அரசனை பார்த்து, பிரபுவே, உமக்கு கோபாவேசம் இவ்வாறு செய்யும் என்று அறிந்து நான் அதை தவிர்த்தேன். நீர் நொறுக்கி பொடியாக்கியது பீமசேனன் அல்ல, இரும்பு பிரதிமை. உம்முடைய கோபத்தின் வேகம் பிரதிமையின் பேரில் காட்டியதோடு தீர்ந்து போகட்டும். பீமன் உயிருடன் இருக்கிறான் என்றான். கோபாவேசம் அடங்கி பீமன் முதலான பாண்டவர்களை எல்லாம் கிழ அரசன் ஆசீர்வதித்தான். அவனிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு அனைவரும் காந்தாரியிடம் சென்றார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.